புற்றுநோய் பாதித்தவர்களுக்கு ஒரு தோட்டமே மருந்தாகி உள்ளதும் மக்களின் தேவைக்கு ஏற்ப இலவசமாக வழங்கி வருவதும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்தால் குணப்படுத்தலாம் என கூறப்படும் புற்றுநோய் பாதித்தால் பலரும் மரணத்தை தழுவும் நிலைதான். ஏழைகள் என்றால் சொல்லவே வேண்டாம். அதற்கான மருத்துவ சிகிச்சை குறித்து இன்றும் ஆய்வுகள் தொடர்கின்றன. இதனிடையே கோவை துடியலூர் பகுதியைச் சேர்ந்த கௌதம் பிரபுவின் தோட்டமே மருந்தாகியுள்ளது. அமேசான் காடுகள், கரீபியன், மத்திய அமெரிக்கா, தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் கிடைக்கும் பலா ஆத்தா என்ற முள் சீதாப்பழம்தான் அது. புற்றுநோய்க்கு மருந்து என அறிந்து சாப்பிட்டு ஒருவர் குணமடைந்துள்ளார்.
இப்போ என் கண் முன்னால் 1.5 இயராக ரொம்ப நல்லா இருக்காருமா. இதை வந்து நான் ஃபார்வர்ட் பண்ணுறேன், நீ வந்து இதை கண்டினியூ பண்ணி, எங்கேயாவது தேடி கண்டுபிடிச்சி கண்டினியூ பண்ணு அப்படின்னு சொல்லி அவன் ஃபோன் பண்ணி சொன்னான். 1 லிட்டர் தண்ணியில் இந்த 10 இலையை போட்டு 600 மில்லி ஆகிற வரைக்கும் பாயில் பண்ணணும். நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க வச்சு அதை கீழே எடுத்து வச்சுட்டு அது கொஞ்சம் ஆறின உடனே மார்னிங் ஒரு டிஃபன் சாப்பிட்றதுக்கு முன்னால் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் ஒரு டம்ளர் 200 மில்லி, அதே மாதிரி ஆஃப்டர்நூன் மத்தியானம் குடிக்கணும், நைட்டு அதே மாதிரி குடிக்கணும். பட் அந்த இலையை வந்து அந்த தண்ணிக்குள்ளேயே தான் இருக்கணும். இதே மாதிரி 28 டேஸ் கண்டினியூவாக குடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபர்தராக அது பரவாது.
இதை அறிந்தவுடன் கொடிய நோயை கொல்லும் அரிய மருந்தை தேடி பல்வேறு ஊர்களில் இருந்தும் வரத் தொடங்கிவிட்டனர். ஆங்கில மருந்தின் வேகத்தை விட அதிக பலன் தருகிறது என்ற தகவல் மருந்து பழ உற்பத்தியை அதிகப்படுத்தி இலவசமாக வழங்க வைத்துள்ளது.
இந்த கேன்சர் தழை, கேன்சருக்குன்னு தழைகளை வச்சு ஒரு 150 மரங்கள் வச்சு வளர்த்திட்டு வர்றாங்க. அங்கே வர்றவங்க வந்து வெளியூர்காரர், உள்ளூர்காரர் எல்லாருமே வந்து தழையும் பிடுங்குறாங்க, பழத்தை காயும் பிடுங்கிட்டு போகிறாங்க. அதுக்கு வந்து யாரும் காசு வாங்குறதில்ல. இது வாங்கிட்டு போய் அது அந்த தலையை எடுத்துகிட்டு போய் அவங்க வந்து யூஸ் பண்ணிட்டு வர்றவங்க நல்லா இருக்கிறதுன்னு வந்து சொல்லி நிறையா பேர் சொல்லிட்டு போகிறாங்க.
கேன்சர் கில்லர் என அழைக்கப்படும் முள் சீதாப்பழம் வயிறு, மார்பு, நுரையீரல், கணையம் உள்ளிட்ட 12 இடங்களில் வரும் புற்றுநோய்களை குணப்படுத்தும் என கூறப்படுகிறது. உணவே மருந்து என்பதை தமிழர்கள் மறக்காமல் இருந்தால் போதுமானதே. தந்தி டிவிக்காக பெரியநாயக்கன்பாளையத்திலிருந்து செய்தியாளர் சதீஷ்.